Hello friends, welcome to our channel. தப்பே பண்ணாத எனக்கு எதுக்கு தண்டனை கொடுத்தீங்க? இஷான் கிஷானின் வெறியாட்டம் ஆடுறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இந்திய அணியால் ஓரங்கட்டு வைக்கப்பட்டிருக்கும் இஷான் கிசான் IPL தொடரோட முதல் போட்டியிலேயே தீப்பொறி பற்ற வைத்திருக்கிறார். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் அவர் 45 பந்துகளை சதம் அடித்து ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகையும் மிரட்டியிருக்கிறார். எந்த தவறுமே செய்யாத அவரை இந்திய அணி நிர்வாகம் ஒதுக்கி வச்சிருக்கு. இவருக்கு சரியான வாய்ப்புகள் கொடுக்காம நீண்ட காலம் மாற்று வீரராக அலைக்கழிக்கப்பட்ட பின்னர் அவர் ஒட்டுமொத்தமாக ஒதுங்கியது. இந்திய அணியில் இஷான் கிசான் இடம்பெறாததால் மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகம் அவரை அணியிலிருந்து விடுவித்தது. 2025 IPL mega ஏலத்தில் இஷான் கிசானை வாங்க மும்பை அணி முயற்சித்தாலும் அதிக விலைக்கு சென்றதால் அவரை வாங்க விரும்பவில்லை. அவரை தக்க வைக்க RTM கார்டையும் பயன்படுத்தவில்லை. ஆனால் சன்ரைசர்ஸ் உரிமையாளர் காவ்யா மாறன் இஷான் கிசான் மீது அதிக நம்பிக்கை வைத்து ஏலத்தில் போட்டி போட்டு எடுத்தார். அதுவும் 11.25 கோடி ரூபாய்க்கு அவரை வாங்கினார். அப்போது அது மிக தவறான முடிவாக பார்க்கப்பட்டது. இஷான் கிசான் சரியாக விளையாட மாட்டார், ஃபார்மில் இல்லை என்பது போன்ற ஒரு பிம்பம் அப்போது இருந்தது. ஆனால் IPL தொடரை தன்னை நம்பிய சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்காக அவர் ஆடிய ஆட்டம் மிரட்டலாக அமைந்துள்ளது. இந்த போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி டாஸ் வென்று பந்து வீச்சை தேர்வு செய்தது. முதலில் பேட்டிங் செய்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி அடித்தால் 300 ரன் என்ற இலக்கோடு வெறியோடு ஆடியது. அனைத்து பேட்ஸ்மேன்களும் 200 என்ற ஸ்ட்ரைக் ரேட்டை தான் வைத்திருந்தனர். ஆஸ்திரேலியாவின் அதிரடி மன்னன் டிராவிஸ் ஹெட் 31 பந்தில் 67 ரன்கள் சேர்த்தார். மூன்றாம் வரிசையில் இறங்கிய இஷான் கிசான் நிலைத்து நின்று ஆடினார். மற்றவர்கள் அதிரடியாக ஆடினாலும் விக்கெட்டை இழந்தனர். ஆனால் இஷான் கிசான் நங்கூரமாக நின்று 45 பந்துகளில் சதமடித்தார். ஆட்ட முடிவில் 47 பந்துகளில் 106 ரன்கள் எடுத்திருந்தார். 11 பவுண்டரி மற்றும் 6 சிக்ஸர்கள் விளாசியிருந்தார். அவரது ஸ்ட்ரைக் ரேட் 225.53 என்பதாக இருந்தது. சன்ரைசர்ஸ் அணி 300 ரன்கள் எடுக்காவிட்டாலும் 20 ஓவர்களில் 8 விக்கெட் இழப்பிற்கு 286 ரன்கள் சேர்த்தது. இதன் மூலம் இஷான் கிசான் இந்திய கிரிக்கெட் அணி நிர்வாகத்துக்கும் மும்பை இந்தியன்ஸ் அணி நிர்வாகத்துக்கும் மிகப்பெரிய செய்தியை சொல்லியிருக்கிறார். இதே ஃபார்மில் அவர் அடுத்து வரும் போட்டிகளில் தொடர்ந்தால் நிச்சயமாக இந்திய அணியில் அவரை சேர்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இனியும் இஷான் கிசானை ஒதுக்கி வைக்க முடியாது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.